அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு நோன்பு பார்த்தீங்கன்னா 25 ஆயிடுச்சு. எப்படி போச்சுன்னே தெரியல, கடகடன்னு போயிருச்சு. என்ன சொல்கிறது, இன்னும் 5 நோம்போ இன்ஷால்லா 4 நோம்போ தெரியல. எப்படி கடகடன்னு ஓடிடுச்சுல நோன்பு. இப்போதான் ஸ்டார்ட் ஆன மாதிரி இருக்குல்ல நோன்பு. பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் இப்போ வரைக்கும் நம்ம வீட்டில் சூப்பராக போயிட்டுருக்கு. உங்கள் வீட்டில் எல்லாம் எப்படி போயிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நமக்காக, நம்ம ஃபேமிலிக்காக துவா பண்ணிக்கிட்டீங்க. நானும் பார்த்தீங்கன்னா தொழுகும் போது நம்ம ஃபேமிலிக்காக, அதாவது நம்ம ஃபேமிலினா உங்கள் ஃபேமிலிக்காகவும் நான் துவா பண்ணிக்கிட்டேன். எப்படி சொல்கிறது, அது மாதிரி சந்தோஷமாக இருக்குது. இன்ஷால்லா வந்துட்டு இருக்கிற இன்னும் பாதி நோம்பு வந்துட்டு, பாதி நோம்பு இல்லை, இன்னும் நாலோ அஞ்சோ அல்லாக்கு தான் தெரியும். அந்த நம்ம வந்துட்டு சிறப்பாக வந்துட்டு ஆக்கி தருவான்னு சொல்லிட்டு அல்லா துவா கேட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மணி பார்த்தீங்கன்னா 4 மணி ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணுவேன், எப்பயும் போல் அம்மா வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். நான் பேசும்போதே சவுண்ட் கேட்டுட்டு இருக்குல்ல, அதனால தான் பார்த்தீங்கன்னா அவ்வளோவா வீடியோ எடுக்க முடியல. அப்புறம் கடைசி 10 நாள் வந்துட்டு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும்ல, அதனாலேயுமே அவ்வளோவா வீடியோ எடுக்க முடியல. ஒரு 2 நாள் எடுத்தது, 3 நாள் எடுத்தது வந்துட்டு அப்படியே எடிட் பண்ணி போட்டுக்கிட்டு இருந்தேன். இன்ஷால்லா பார்த்தீங்கன்னா நோம்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ப்ராப்பராக ரெகுலராக டே இன் my vlog என்ன போடலான்னு சொல்லிட்டு போடுறேன். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் அப்படியே தான் இருக்குமே. என்ன சொல்கிறது, ரொட்டீன். காலையில் பாப்பாவை எழுப்பி கிளப்புவேனா, அப்புறமா வந்துட்டு அஃப்ரினாத்தா வந்துட்டு இப்போ டெலிவரி வேலைக்கு போகிறனால மத்தியானம் சாப்பிட வந்துடுவாங்க. அஃப்ரின் அம்மா கூப்பிட வர்றதுக்காக மத்தியானம் வந்துடுவாங்க. அப்படி இப்படின்னு ஒரே மாதிரி தான் இருக்கும். என்ன குக் பண்ணுறது வேணால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே குழம்பு தான், சாம்பார், கரியானம், ரசம், அந்த மாதிரி மாற்றி மாற்றி ஒரே மாதிரி தான் பண்ணிகிட்டு இருப்பேன். இங்கே நான் பேசுறதுக்குள்ளே பால் பொங்கிருச்சு. அது வந்துட்டு பாப்பா காலையில் பால் காய்ச்சுவேன்ல, அது அப்படியே இருக்கும். அதை சூடு பண்ணி வச்சுட்டு போயிடுவேன், ஏன்னா கெட்டு போயிடும்ல, அதனால தான். இதுதான் அம்மா வீட்டுக்கு. அவ்வளோதான், சிலிண்டர் கீழே அமுத்திடலாம். அவ்வளோதான் நம்ம கிச்சன் ஒர்க்கு. கிச்சனில் ஒர்க்கே இல்லை, பாலை மட்டும் சூடு பண்ணி வச்சுட்டு கிளம்பியாச்சு. ஆல்மோஸ்ட் க்ளீனிங் ஒர்க் எல்லாம் முடிஞ்சிரும்ல. சமைச்சா தானே க்ளீன் பண்ணுறதுக்கு. நம்ம காலையில் க்ளீன் பண்ணுவோம்ல, அப்படியே நான் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு க்ளீன் பண்ணுவேன். இப்போவே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா வேலையும் முடிஞ்சு போயிடும். அப்புறமா துணி துவைக்கிறது, துணி காய போடுறது, அந்த மாதிரி வேலை தான் இருக்கும். சரி நம்ம கிளம்பிடலாம். அந்த சவுண்டில் நான் பேசுறது கேட்குதான்னு எனக்கு தெரியல. நம்ம கீழே போயிட்டு நோம்பு திறக்கிறதுக்காக ரெடி பண்ணலாம். ஓகேயா? ஹாலையும் பார்த்தீங்கன்னா நீட் பண்ணியாச்சு. கொஞ்சம் திங்ஸ், அம்மாவோட திங்ஸ் எல்லாம் இங்கே கொஞ்சம் இருக்குது, அதெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். நம்ம அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா அப்பளே போயிட்டாங்க அம்மா வீட்டுக்கு. கீழே போயிட்டு பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு நெக்ஸ்ட் அஃப்ரீன் அம்மா வந்திருப்பாங்களா, அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டுட்டு அவங்களுக்கு சாப்பிட ஏதாவது கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சர்பத்துன்னு தான் நினைக்கிறேன். வேறு என்ன பண்ணுறது, சர்பத் இருக்கிற வரைக்கும் சர்பத்தை முடிச்சிட வேண்டியது தான். சரி வாங்க போகலாம். பார்த்தீங்கன்னா நான் ஒன்று சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இன்ஷால்லா வந்துட்டு நமக்கு சேலரி வந்துடும் ஒரு நம்பிக்கை தான். வந்ததுக்கப்புறமா ஒரு 3 பேருக்கு ஏதாவது கிஃப்ட் பண்ணலாம். என்ன கிஃப்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி கொடுப்போம். இன்ஷால்லா வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எந்த மாதிரி கிஃப்ட் கொடுக்கலான்னு சொல்லிட்டு. அதுக்கு ஏதாவது கொஷின் கேட்டுட்டு அதுக்கு கரெக்டாக ஆன்சர் சொல்கிற 3 பேர் கொடுக்கலாம். இல்லைன்னா நமக்கு ரெகுலராக என்ன சொல்கிறது கமெண்ட் பண்ணுவாங்கல்ல, ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் கமெண்ட் பண்ணுவாங்கல்ல, அவங்களெல்லாம் நான் தேடி கண்டுபிடிச்சி ஒரு 3 பேருக்கு வந்துட்டு நல்ல கிஃப்டாக கொடுக்கலான்னு இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக கொடுப்பேன். என்ன சொல்கிறது, என்ன கிஃப்டாக கொடுக்கலான்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி சொல்லுங்கள்.
கீழே பார்த்தீங்கன்னா வந்துட்டேன். அஃப்ரீனம்மா வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு அவங்க அக்காவும் தங்கச்சியும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா ரோட்டில் ஒரு பிள்ளைய விடுறது கிடையாது, சப்பு சப்புன்னு அடிச்சு வேற வச்சிடுறா. யார் யார்கிட்ட போய் சண்டை போட வேண்டியது இருக்குமோன்னு தெரியல. என்ன சொல்கிறது, அவளை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும்ல, அந்த பாப்பாவெல்லாம் கூட அடிச்சு விட்டுடுறா. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா விளையாட போயிட்டாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா நான் எப்பயும் போல் ஜூஸ் போட வந்துட்டேன். இன்றைக்கி சர்பத் போட்டுட்டு அப்புறமா ரோஸ் மில்கில் வந்துட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு செய்கிறாங்கல்ல, அதே மாதிரி இன்றைக்கி ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். ஆனால் அதில் வந்துட்டு அந்த பாதாம் பிசின் இருக்கும்ல, அது மட்டும் போட மாட்டேன். ஏன்னா அதோட டேஸ்ட் எனக்கு அவ்வளோவா பிடிக்காதா, ஆனால் நான் அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு இங்கிட்டு சப்ஜா சீடு இருக்கும்ல, அது ஊற வச்சுருக்கேன். பாதி வாட்டர் மெலனை வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக வந்துட்டு அந்த ரோஸ் மில்க்லாம் போட்டு செஞ்சாங்க. நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம், டேஸ்ட் எப்படி வருதுன்னு தெரில. ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணேன். ஆனால் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. நல்லா ஜில்லுன்னு குடிக்கும் போது நடு நடுவில் நம்ம அந்த ஜெல்லி ரோஸ் மில்க் செஞ்சுருந்தோம்ல, அதை மாதிரி தான் இது வந்துட்டு பழம் கடிச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. நம்ம வீட்டில் வந்துட்டு எசன்ஸும் காலி ஆயிருச்சு. அஃப்ரீன் அம்மா வாங்கிட்டு வர சொன்னேன்னா அவங்க வந்துட்டு நம்ம வீட்டுக்கிட்ட கடையில் வந்துட்டு இந்த எசன்ஸ் தான் இருந்துச்சா, அதையே வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ பாலில் நல்லா சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு வச்சுருந்தோம்ல அந்த சப்ஜா சீட் போட்டுட்டு கொஞ்சமாக வந்துட்டு ரோஸ் மில்க் எசன்ஸ் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா டார்க் கலரில் இருந்துச்சு இந்த ரோஸ் மில்க் எசன்ஸு. இன்னும் கொஞ்சம் அந்த சிரப்பை வந்துட்டு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும்னு நான் நினைக்கிறேன். பட் வந்துட்டு டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த வாட்டர் மெலனை அதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான். இதோட பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு அந்த இது என்ன சொல்கிறது, பாதாம் பிசின் இருக்கும்ல, அதையும் ஊற வச்சு போட்டிருந்தாங்க. அது எனக்கு எப்பயுமே சின்ன பிள்ளையிலேருந்து எங்கள் அம்மா கொடுப்பாங்க, அப்போதுலேருந்தே நான் சாப்பிட மாட்டேன். அதனால் அதை வந்துட்டு நான் ஸ்கிப் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அதை போட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட வேண்டியது தான். இதுதான் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஜூஸ். 2 ஜூஸ் ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சம் வாட்டர் மெலனையும் கட் பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நோம்பு திறக்கிறதுக்கு நம்ம வீட்டில் பஜ்ஜி தான் சுட போகிறேன். எப்பயும் போல் இந்த அடுப்பில் பாலை ஊற்றியும் போட்டாச்சு. பஜ்ஜி மாவை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு வாழைக்காயும் கட் பண்ணி வச்சிட்டோன்னு வைங்களேன், வேலை முடிஞ்சிரும்ல. அம்மா பார்த்தீங்கன்னா குழிப்பணியாரம் செஞ்சு கேட்டிருந்தாங்க. இந்த தோசை மாவு என்ன சொல்கிறது, அரைச்சதுலேருந்து தோசை சுடுறமோ இல்லையோ, ஆனால் குழிப்பணியாரம் செஞ்சே காலி பண்ணியாச்சு. அம்மா பார்த்தீங்கன்னா ரோஸ் மில்க்கும் குடிக்க மாட்டாங்க, லெமன் ஊற்றின சர்பத்தும் குடிக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் டேங்க்கு கலந்து தனியாக எடுத்து வச்சாச்சு. அவங்க ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்க மாட்டாங்க, அதனால் தனியாக எடுத்து வச்சுட்டேன். அம்மா பணியாரம் செஞ்சு கேட்டாங்களா, அதனால் நாட்டு சக்கரை போட்டுட்டு மாவு பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக தான் இருக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டேன். இதில் வந்துட்டு தேங்காய் வந்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி போடலான்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியும் வச்சாச்சு. அவ்வளோதான், பணியாரமும் சுற்ற வேண்டியது தான்.
தேங்காய் போடும்போது பார்த்தீங்கன்னா நடு நடுவில் கடிச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் சர்க்கரை கூட போட்டு செய்யலாம், அதுவுமே டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். நான் நாட்டு சர்க்கரையோட ஃப்ளேவர் நல்லா இருக்கும்ல, அதனால் அதை போட்டு செஞ்சுக்கிறது. நம்ம அஃப்ரீனாத்தா இருக்காங்க பாருங்களேன், அவங்களுக்கு எப்பயுமே சட்னி செஞ்சிடணும். வடை சுட்டாலும் செஞ்சிடணும், பஜ்ஜி சுட்டாலும் செஞ்சிடணும். அவங்க ஒருத்தருக்காகவே நான் என்ன சொல்கிறது, சட்னி ரெடி பண்ணிடுறது. அதனால் தேங்காய் சட்னியும் அரைச்சி வச்சுட்டு இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா குழி பணியாரமும் வெந்துருச்சா, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வாழைக்காயும் கட் பண்ணி வச்சுட்டேன். சரி, முக்கியமான ஒரு டியூட்டி இருக்குல்ல, அப்படியே கையோட கையாக அதையும் முடிச்சாச்சு. நமாஸ் படித்து முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா எப்பயும் போல் வடை சுடுற டைம் வந்துருச்சு. ஆனால் இன்றைக்கி நம்ம வீட்டில் பஜ்ஜியும் சுட்டு முடிச்சாச்சு. பஜ்ஜி பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா நோம்பு திறக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் நான் சுட ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னா நோம்பு திறக்கும்போது கொஞ்சம் சூடாக இருக்கும்ல, அதனால தான் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வந்துருந்துச்சு. ரெடிமேட் மிக்ஸ் தானே, அதனால் டேஸ்ட் நல்லாவே இருக்கும். அவ்வளோதான், எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. குழி பணியாரமும் சுட்டு வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு நோம்பு திறக்கிறதுக்காக எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. கீழே துணி விரித்து தான் மோஸ்ட்லி வந்துட்டு நம்ம நோம்பு திறப்போம். நம்ம அஃப்ரா குட்டி இருக்கிறனால சட்டுன்னு வந்துட்டு இந்த சர்பத்தெல்லாம் அப்படியே குட்டி விட்டுருவோம். அம்மா வீடு ரொம்ப குட்டியாக இருக்கும்ல, பிசு பிசுன்னு ஆயிரும்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே திறந்துடுறது. நம்ம பாப்பா இருக்கிறனால இன்ஷால்லா வந்துட்டு நெக்ஸ்ட் டைம் மாற்றிக்கலாம். அப்படியே வீட்டுக்கும் வந்தாச்சு.
இப்போ பார்த்தீங்கன்னா நோம்பு திறந்துட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ சகருக்கு குக் பண்ணணும்ல, அந்த வேலையை பார்க்கலாம். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வீட்டில் ரசம் வச்சுட்டு கொஞ்சம் சிக்கன் இருக்கா, அப்படியே பெரட்டி வச்சிடலாம், 65 மாதிரி ஃப்ரை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மணி பார்த்தீங்கன்னா 8 மணி ஆயிடுச்சு. அஃப்ரா குட்டி பார்த்தீங்கன்னா கீழே தூங்கிட்டு இருக்காங்க. நான் அப்படியே விட்டுட்டு வந்திருக்கேன். அப்படியே நம்ம வரும்போது தூக்கிட்டு வந்துடுவா. அப்படியே பார்த்தீங்கன்னா குக்கிங்கை பார்க்கலாம். இந்த அடுப்பில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வச்சுருக்கேன். பாப்பா சாப்பிட்ணும்ல, அதனால் கொஞ்சம் வெள்ளனி 8, 8:30க்கெல்லாம் சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஏன்னா அஃப்ரீன் அம்மாவும் சாப்பிட்ணும், அஃப்ரா குட்டியும் சாப்பிட்ணும்ல, அதனால் ஒலைய வச்சாச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ரசமும் வச்சுட்டேன். வந்து அப்படியே ரெஸ்ட் எடுத்தோன்னு வைங்களேன், ஒரு மாதிரி ஆயிருன்னு சொல்லிட்டு வந்து ரசமும் வச்சாச்சு. இருட்டாக இருக்குல்ல நம்ம கிச்சன், கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும். பகலில் நல்ல வெளிச்சமாக இருக்கும். நல்லா ஆவி பறக்க பறக்க ரசம் வச்சாச்சு. ரசமும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். இது இப்போ நம்ம பெரட்டணும், அவ்வளோதான். பெரட்டிட்டோன்னு வைங்களேன், அவ்வளோதான், வேலை முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி நம்ம வீட்டில் சகர் சாப்பாடு பார்த்தீங்கன்னா அப்படிதான். அப்புறமா பார்த்தீங்கன்னா நான் ஒன்று சொல்லியிருந்தேன்ல, யாராவது 3 பேருக்கு gift கொடுக்கலான்னு சொல்லிட்டு. நமக்கு சேலரி வரலைனாலும் பரவாயில்ல, இன்ஷால்லா வந்துட்டு ஒரு 3 பேருக்கு நம்ம கிஃப்ட் கொடுப்போம். ஏன்னா நோம்பில் வந்துட்டு நம்ம யாருக்கும் எதுவுமே கொடுக்கலல்ல, ஏதோ நம்மளால் முடிஞ்சது. ஆனால் என்ன கிஃப்ட் கொடுக்கலாம், என்ன யூஸ்ஃபுல்லான கிஃப்ட் கொடுக்கலான்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். கண்டிப்பாக எனக்கு ரெகுலராக யார் கமெண்ட் பண்ணுறாங்களோ அவங்கள நோட் பண்ணி நான் கிஃப்ட் கொடுக்க போகிறேன். எல்லாம் என்ன சொல்கிறது, இல்லைன்னா ஏதாவது கொஷின் கேட்டு கரெக்டாக ஆன்சர் சொல்கிறவங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கலாம். இந்த மாதிரி நான் யோசிச்சு வச்சுருக்கேன். இன்ஷால்லா வந்துட்டு ட்ரை பண்ணலாம். ஆனால் என்ன கிஃப்ட்டுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். ஆனால் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி சொல்லுங்கள்.
அவ்வளோதான். குக்கிங் வேலை முடிஞ்ச உடனே நமாஸ் படிக்கணும். அஃப்ரா குட்டி வந்தோடனே அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அஃப்ரீன் அம்மாவுக்கு நாளைக்கு ஸ்கூல் இருக்குல்ல, அதனால் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். வீடியோ போர் அடிக்குதுன்னா கொஞ்சம் சொல்லுங்கள், இன்ஷால்லா வந்துட்டு சேஞ்ச் பண்ணிக்கிடலாம். நம்ம டே விலாக் வந்துட்டு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம், சாரி நோம்பு முடிஞ்சதுக்கப்புறமா ரெகுலராக இருக்கும்ல, அது போடலாம். நீங்களாம் வெக்கேஷனுக்கு எங்கெங்கே போவீங்க, உங்கள் நேட்டிவ்லாம் என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். என்னோடய நேட்டிவ்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். என்னோடய நேட்டிவ் பார்த்தீங்கன்னா ராம்நாடு தான். நிறைய பேருக்கு தெரியாது, பேரையூர், அது ஒரு குட்டி ஊர் தான். கமுதி முதுகுளத்தூர் அந்த சைடு வரும். அதான் பார்த்தீங்கன்னா என்னோடய நேட்டிவ். ஆனால் நாங்கள் வந்துட்டு அங்கே வந்துட்டு போன இயர் போனோம். மீலா நபி வைப்பாங்க அங்கே வந்துட்டு ஒரு ஆண்டு விழா மாதிரி வைப்பாங்க. அதனால் அங்கே போவோம், நல்லாயிருக்கும். இந்த வருஷம் வந்துட்டு போக மாட்டோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கம்பத்துக்கு தான் போவோம் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் எங்கே போவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள், சரியா? நம்ம கிச்சனுக்குள்ளே போகணும். சாப்பாடு கொதிச்சிச்சான்னு பார்த்துடலாம். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, சாப்பாடு எப்படி சிஸ்டர் நைட் ஆக்குறது எப்படி சூடு பண்ணி கொடுப்பீங்க, கெட்டு போகாதான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இப்போ நைட்டு இப்போ வடிக்கிறனால அது சகர் டைம் வரைக்குமே சூடாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ வெயில் டைம்ன்றனால எல்லாம் சூடாக தான் இருக்குது, ஆறி போக மாட்டேங்குதா. அதை அப்படியே வந்துட்டு ஆவி காட்டி வச்சிருவேன். காலையில் பாப்பாவுக்கு சாப்பாடு கொடுப்போம்ல, காலையில் பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புவோம்ல, அப்பயும் ஒரு தடவை சூடு பண்ணுவேன். நல்லா வந்துட்டு சாப்பாடில் சூடு ஏற அளவுக்கு சூடு பண்ணிக்கிடுவேன். ஆனால் கெட்டு போனதில்லை. அப்படி கூட அது கூட நான் பத்தாதுன்னு சொல்லிட்டு ஏதாவது குழம்பு பெரட்டுறதா இருந்துச்சுன்னா கடாயில் போட்டு நல்லா ஆவி பறக்க லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிடுவேன். நம்ம ஆவி காட்டுறதே பார்த்தீங்கன்னா கெட்டு போகாது. நம்ம அஃப்ரா குட்டிக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடு தான் கொடுப்பேன். மத்தியானம் வரைக்கும் யூஸ் பண்ணுவேன், அதுக்கப்புறம் யூஸ் பண்ண மாட்டோம். மத்தியானம் ஒரு 12 மணி வரைக்கும் யூஸ் பண்ணுவேன், அவ்வளோதான். கரெக்டாக இருக்கும் அதுவே பார்த்தீங்கன்னா. ஏன்னா கரெக்டாக தான் நான் வைப்பேன், ஏன்னா வேஸ்ட் பண்ணக்கூடாதுல்ல, அதனால் கரெக்டாக தான் வைப்பேன். இல்லைன்னா அஃப்ரா குட்டிக்கு இல்லைன்னா அம்மா கிட்டே கொஞ்சம் சாப்பாடு வாங்கிக்கிடுவேன், அப்படி தான் பண்ணுவேன். அது வந்துட்டு ஒரு சில அரிசியை பொறுத்து கூட இருக்குது. சில அரிசிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தான் சூடு பண்ணாலுமே சில டைம் கெட்டு போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அது வந்துட்டு ஒவ்வொரு அரிசி பொறுத்து. இந்த நான் ஃபஸ்ட்டு ஒரு அரிசி யூஸ் பண்ணேன், அது கூட அப்படி தான். நம்ம கொஞ்சம் அசந்தோன்னு வைங்களேன், சாப்பாடு ஃபுல்லாகவே கெட்டு போயிடும். ஆனால் இந்த அரிசி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராகவே இருக்குது. அதனால தான் இதையே நான் ரெகுலராக வாங்கிட்டு இருக்கேன். இப்படி தான் நான் சூடு பண்ணிக்கிடுவேன் சிஸ்டர். சக்கரை டைம்லேயும் சூடு பண்ணிக்கிடுவேன். பாப்பா வந்துட்டு ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம்ல, அப்பயும் பார்த்தீங்கன்னா நல்லா சூடு காட்டிக்கிடுவேன். ஆவிலே வேக வச்சிருவேன், அவ்வளோதான். அந்த சிஸ்டருக்கு நான் வந்துட்டு ஆன்சர் பண்ணியாச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம குக்கிங் வேலையும் அப்பப்போ பார்த்துக்கணும். கறி வந்துட்டு ஐஸ் விட்டுருக்கும், ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு, ஐஸ் விட்டுருக்கும். அதையும் அப்படியே பெரட்டி வச்சிட்டோன்னு வைங்களேன், வேலை முடிஞ்சுது.
ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா பாப்பா 2 பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும்ல, அதுக்காக சிக்கனையும் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்ட ரெடிமேட் மசாலாவே விற்கும். அந்த மசாலா தான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி போட்டு பரட்டி வச்சுருக்கேன். மசாலா அரைச்சி செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எமர்ஜென்சிக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வாங்கி செஞ்சுக்கிடுவேன். ரசத்துக்கு வந்துட்டு சிக்கன் பக்கோடா நல்லா இருக்கும்ல, அதனால தான் அது செஞ்சுருந்தேன்.
அவ்வளோதான். சிக்கனையும் பொரிச்சிட்டு அஃப்ரீன் அம்மாவுக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு அவங்களையும் தூங்க வச்சிட்டோன்னு வைங்களேன், ஒரு வேலை முடிஞ்சிடும். இந்த வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் இருக்கும்ல, வீடு பெருக்கிட்டு வீடை தொடச்சிட்டு அப்படியே தூங்க வச்சிருவேன் ரெண்டு குட்டீஸையுமே. நம்ம அஃப்ரா குட்டியை தூங்க வைக்கிறதா கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ தான் எந்திரிச்சிருக்கிறாங்களா, அதனால் தூங்கவே மாட்டா. எப்படி தூங்குறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். மேடம் வந்துட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க, எல்லாருக்கும் பாய் சொல்லிக்கிட்டு இருந்தா. நம்ம இருக்கிற சவுண்ட் இருக்கிறதுனால அதை கட் பண்ணிவிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிட்டு உப்பெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. மாஷா அல்லா. எல்லாரும் பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டி அஃப்ரீன் பாப்பாக்காக இந்த நோம்பில் நல்லா துவா பண்ணிக்கோங்க. அவங்களோட ஃப்யூச்சர் நல்லபடியாக இருக்கணும், நல்லா சாலிகான பிள்ளைகளாக வளரணும்னு சொல்லிட்டு. அஃப்ரா குட்டி வந்துட்டு அவங்க அக்காவுக்கு இந்த கண்ணாடி வாங்கினது, இருந்தாலும் அதை எடுத்து போட்டுட்டு தரமாட்டேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. மேடம் வந்துட்டு அவங்கள்தையும் வச்சுக்கிருவாங்களா, அவங்க அக்காதையும் வச்சுக்கிருவாளா. என்ன சொல்கிறது, இந்த கடைசி கடைக்குட்டி எல்லாமே இப்படி தான் இருப்பாங்க போல், ரொம்ப சுட்டியாக இருப்பாங்க போல். அஃப்ரீன் அம்மா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சைலண்ட்டு தான். ஆனால் அஃப்ரா குட்டி ரொம்பவே சுட்டி நம்ம வீட்டில். அதை போடுறது என்ன கலட்டுறது என்ன, இதே வேலையாக தான் இருந்தால் நான் வாங்கி வச்சிருவேன்னு சொல்லி டபக்குன்னு பிடுங்கிட்டு அந்த மாதிரி கையில் வச்சுட்டு போட்டு போட்டு காமிச்சிட்டு இருந்தா. இன்னைக்கு டே பார்த்தீங்கன்னா எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. இப்போ பாப்பாவை தூங்க வச்சதுக்கப்புறமா தான் நான் சாப்பிட முடியும். அதுக்குள்ளே நமாஸ்லாம் படித்து முடிச்சிருவேன். உங்கள் வீட்டில் எப்படி போகுது ரமலான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி சொல்கிறது, ரமலானில் நீங்கள் என்னென்ன மிஸ் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அப்புறம் எனக்கு ரொம்ப பசி வந்துருச்சா, அதனால் வந்துட்டு சிக்கன் பக்கோடாவை பொரித்து நானும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருந்துச்சு. இந்த குட்டி விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா என்ன கிஃப்ட் கொடுக்கலான்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இன்ஷால்லா வந்துட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ரெண்டு குட்டீஸும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. புது ட்ரெஸ் எல்லாம் அப்படியே கட்டப்பையோட கீழே இருக்குது. அதெல்லாம் ப்ராப்பராக எடுத்து வைக்கணும். நம்ம பீரோ குட்டியாக இருக்கிறதுனால பழசெல்லாம் எடுத்துட்டு அப்புறம் அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதான்.